ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாதம் செய்கிறப்ப என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே லெமன் சாதம் சூப்பராக இருக்கும், கோயில் பிரசாதம் மாதிரி. இங்கே பாருங்கள், ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு செய்கிறோம் அப்படின்னா சின்ன லெமன் அப்படின்னா 4 லெமன் எடுத்துக்கோங்க. பெரிய லெமன்னா 3 லெமன் எடுத்தால் போதும். எடுத்ததும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வச்சு தேய்ச்சி அதக்கி விடணும்னு சொல்லுவாங்க, நல்லா அழுத்தி விடணும். ஒரு ஒரு லெமனையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி நல்லா வச்சு அழுத்தி விடணும். அப்படின்னா தான் அதுக்குள்ளே உள்ள சாறுலாம் இறங்கி வந்துடும். அந்த சாறுலாம் அப்படியே ஸ்மாஷ் ஆகி உள்ளே நிற்கும். நம்ம வெட்டி பிழியும் பொழுது ரொம்பவே எளிமையாக இருக்கும். இப்படி ஒரு ஒரு தடவையும் அழுத்தி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை நம்ம என்ன செய்யணும், தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ரொம்ப அப்படியே நல்லா கொல கொலன்னு ஆயிருக்கா அப்படின்றது நமக்கு தெரியும். கொல கொலன்னு ஆகலை அப்படின்னா நம்ம இன்னொருக்கா வச்சு நல்லா அதக்கி விடணும். அதக்கிட்டு இங்கே பாருங்கள், கட் பண்ணுறேன் பாருங்கள், லேசாக இப்படி குத்துனாலே போதும், அவ்வளோ சாறு வெளியில் வரும். அதனால் இப்படி தான் இந்த லெமன் சாதத்துக்கு நம்ம சாறு எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள், லெமன் சாதத்துக்கு சாறு ரொம்ப கசக்காது. ஏன்னா இப்போ நம்ம டேரெக்டாக கட் பண்ணி புளிகிறோம் அப்படின்னா ரொம்ப அழுத்தி புளிவோம். அப்போ அதோட தோலில் ஒட்டியிருக்கிற அந்த கசப்பு எல்லாமே சேர்ந்து இதில் பிழியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நல்லா அதக்கி விட்டுட்டு, நல்லா உருட்டி அதக்கி விட்டுட்டு நல்லா கொல கொலன்னு ஆனதுக்கப்புறம் வெட்டி பிழிஞ்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பிழியிறேன் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி லேசாக பிழிஞ்சாலே நல்லா சாறு வந்துடும். இன்னொன்று, நம்ம தோல் வரைக்கும் உள்ள சாறை ரொம்ப அழுத்தி பிழியக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தி பிழிஞ்சோன்னா அந்த தோலில் இருக்கிற அந்த கசப்பெல்லாம் ஏறிடும். ஸோ அதனால் அந்த சிலர்லாம் ரொம்ப ஃபுல்லாக புளிகிறேன் அப்படின்றதுக்காண்டி ரொம்ப புளிவாங்க. அது வந்து அந்த லெமன் சாதத்தோட டேஸ்ட்டையே ஸ்மாஷ் பண்ணிடும். இது நமக்கு தேவை புளிப்பு தான், கசப்பு இல்லை. ஸோ அந்த தோல் வரைக்கும் ரொம்ப அழுத்தி இது பண்ணக்கூடாது. ஓரளவு நம்ம இந்த அதக்கி பிழியும் பொழுது அந்த சாறுங்கள் மட்டும் நமக்கு இறங்கி வந்துடும். இங்கே பாருங்கள், லெமன் சாதம் செஞ்சாச்சு. நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. நார்மலான அந்த கோவில் சுவையில் உள்ள மாதிரியே கிடச்சிருக்கு. ஆயிலும் ரொம்ப இல்லை பாருங்கள். நமக்கு கோயில் சுவையில் வரணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய சில டைம் ஆயில் சேர்ப்பாங்க. இந்த மாதிரிங்க ரொம்ப ஆயிலும் இல்லை. அதே போல் சாதத்தை எடுத்து உதிரியாக விழுகுது பாருங்கள். எடுத்து நீங்கள் கையில் கூட வச்சு பாருங்கள், எப்படி தனித்தனி சாதமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சாதமும் ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும், உடையலை சாதம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கசப்பு ரொம்ப ஏறி இருக்காது, புளிப்பும் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். அதில் நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி முந்திரி பருப்பு வறுத்து போட்டோம் அப்படின்னா இன்னுமே லெமன் சாதம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க.
வீடியோ பிடிச்சா like, share, subscribe. Thank you.